om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னை சரணடைந்த பிறகும் கூட நீ உன் பிரச்சனைகளை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதை இப்போதாவது புரிஞ்சுக்கோ. இது நாள் வரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுடு. இப்போ உன் வாழ்க்கைக்கு பொறுப்பேற்று கொண்டிருக்கும் இந்த murugan உன் பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான மன வலிமையை தர வந்திருக்கேன். அதனால இந்த முருகனின் தெய்வ வாக்குப்படி இனி எல்லாமே என் அருளால உனக்கு நல்லதாக நடக்கப் போகுது. நீ நினைச்சதையெல்லாம் நான் உனக்காக கொடுக்கணும்னு எந்த அளவு நம்பிக்கையோடு என்னிடம் வேண்டினாயோ அந்த நல்ல எண்ணத்துக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல உனக்கான நன்மைகள் அனைத்தையும் நான் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். நான் உனக்காக நல்லதுதான் செய்ய போறேன்றதை உணர்ந்து கொண்டு துன்பங்களை தாண்டி இன்பங்களை பெற தயாராகு. எந்த துன்பம் வந்தாலும் அது உன்னை சிதைக்கவோ நெருக்கவோ மனசை உடைக்கவோ நான் விட்டுட மாட்டேன். எப்போதும் எந்த வேதனையும் உனக்கு துன்பமாக மாறாதுங்கிறதுல நீ உறுதியாரு. நான் உன் கூட இருக்கும்போது நிச்சயமா நீ ஜெயிப்பாய் என் செல்வமே. நானாக தேர்ந்தெடுத்த என் செல்ல பிள்ளையான உனக்கு பக்கத்திலேயே நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தர்றேன். நீ முதல்ல என் மேல முழு நம்பிக்கை வை. உன் வாழ்வின் எல்லை வரை உன்னை வழி நடத்தி உனக்கு வழித்துணையாக நான் இருக்க போறேன். நீ எப்போதும் நிம்மதியாக இருந்தாலே எல்லாமே சரியான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். இனி ஒவ்வொன்றாக உனக்கான நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இது சரியாயிரும், இது கடந்து போகுன்றதை மட்டும் மனசுல உறுதியா வச்சுக்கோ. கூடிய சீக்கிரம் நான் உன் வீட்டுக்கு வந்து நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க போறேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய் நீ செல்வ செழிப்பும் சந்தோஷமுமாக வாழப்போற. எதை நினைச்சும் கலங்காம நீ தைரியமாக இருக்கணும் என் தங்கமே. உன் மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய நல்ல விஷயங்களையே உன் வாழ்க்கைக்கான மாற்றமாக நான் நடத்தி தர்றேன். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போற. உன் வீட்டில் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய் உனக்கான நல்லது நடக்க போகுது. நீ அடுத்து என்ன செய்யணுங்கிற மன தெளிவையும் நானே உனக்காக கொடுக்க போறேன். இனி எல்லாமே உன் விருப்பம் போல உனக்கான நல்லதாக நடக்கும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே மறைஞ்சு கூடிய விரைவில் மகிழ்ச்சியான நல்ல சம்பவம் நடக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. உன் நிம்மதிக்கே நீ எதிரியாக இருப்பதைப் போல நீயாகவே உன் நிம்மதியை குலைத்து கொள்ளும் விதமாக ஏதாவது வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்க. முதல்ல மனசுல அதை இதையும் யோசிப்பதையும் கவலைப்படுவதையும் போராடுவதையும் நிறுத்திக்கோ. உன்னை தாங்கி பிடிக்க தூக்கி பிடிக்க இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நீ சிந்திக்கிற எண்ணம் ஒவ்வொன்றும் நல்லதாக இருந்தாலே அதற்குரிய பலனாக நீ நல்லபடியா வாழ்க்கையை வாழ முடியும். எப்போதும் நல்ல எண்ணங்களை உனக்கு துணையாக வச்சுக்கோ. உண்மையிலேயே நீ எந்த அளவுக்கு கஷ்டப்படுற கவலைப்படுறன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா நீ கஷ்டப்படுறதையும் மன வேதனைப்படுறதையும் உன் குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே பெருசா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க தானே.
அவங்களோட எதிர்பார்ப்பும் அவர்களோட எண்ணமும் வேறு மாதிரி இருக்கு. நீ ஒன்றை சிந்திச்சா அவங்க வேறு மாதிரி சிந்திக்கும் போது அதனாலேயே உனக்கான நல்லது நடக்காம போயிடுது. இது கூட ஒரு வகையில கர்ம வினையின் காரணமாக தான் நடக்குது. என்னதான் கடமையை சரியா செஞ்சாலும் கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில முன்னேற முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில இப்போதே நான் அனைத்தையும் சரி செஞ்சிடறேன். நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கு பலனாக உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுத்துட்றேன். உன்னை நம்பிக்கை துரோகியால் வீழ்த்திய மனிதர்களை நினைச்சு உன் மன நிம்மதியை இழக்காதே. அவங்கவங்க செஞ்ச தவறுக்கு உரிய கர்ம வினையை கண்டிப்பா அவர்கள் அனுபவிக்க தான் போறாங்க. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா நீ நினைக்காத, யோசிக்காத, நீ சிந்திக்கவே முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில நடத்துவேன் என் செல்வமே. இப்போது நீ வெற்றி பெற்று ஜெயிக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan ஒரு நல்ல வழியை காட்டுறேன். நீ எடுத்த துணிச்சலான நல்ல முடிவுகள் இப்போது உனக்கான வெற்றியை தரப்போகுது. உன் எதிர்பார்ப்புகள் எப்போதும் என்னிடம் மட்டுமே இருக்கட்டும். இந்த உலகத்துல நீ யாருக்கிட்ட எதை எதிர்பார்த்தாலும் அவங்களுக்கு செய்யறதுக்கான மனசு இருக்காது. ஏன்னா உதவி செஞ்சு பழக்கப்பட்ட உனக்கு யார்கிட்ட எப்படி போய் கேட்க வாய் வராதோ, மனசு இருக்காதோ, அதே போல உதவியை வாங்கி பழகியவர்களுக்கும் யாருக்கும் உதவி செய்ய மனசு இருக்காது. எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கி வச்சுப்பாங்க. என்ன நல்லது செஞ்சாலும் சந்தோஷமா அனுபவிப்பாங்களே தவிர நம்மளும் 4 பேருக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணமும் சிந்தனையும் அவர்களுக்கு வராது என் செல்வமே. உன் கண்ணீரை தொடச்சி கண்ணிமை போல உன்னை பாதுகாத்து என் அன்பு பிள்ளையான உன்னை உயர்த்துவதற்காக இந்த murugan நான் இருக்கேன்றதை மறந்துட வேணாம். எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் செல்ல பிள்ளையான நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. மழை பெய்யும் போது கொடையை எடுத்துட்டு போறனால மழை ஒன்றும் நிற்க போறதில்ல. ஆனால் மழையில் நீ நனையாமல் இருப்பதற்கு அந்த கொடை உனக்கு உதவும் அல்லவா? அதே போலதான் உன்னுடைய எல்லா இடங்களிலும் நீ நம்பிக்கையோட இருந்தினா அந்த நம்பிக்கையே உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் என் செல்வமே. வாழ்க்கையில மிக பெரும் சவால்களை எதிர்கொள்வதற்கு தேவையான சக்தியை அந்த இறைபக்தியும் நம்பிக்கையும் தான் உனக்கு கொடுக்க போகுது. உள்ளத்தை நொறுக்கக்கூடிய அளவுக்கு சோகங்களையும் சோதனைகளையும் மனசுல வச்சுக்கிட்டு நீ அழுதுகிட்டே இருக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இந்த உலகம் நீ என்னதான் கண்ணீர் விட்டாலும் கவலைப்பட்டாலும் அதை பத்தி யோசிக்க போறதில்ல. அதனால அடுத்தவங்களுக்காக நீ எதையும் செய்யாம உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியா அழகாய் வாழ்வதற்கு உண்டான வேலைகளை பாரு. ஒவ்வொரு மனிதனின் மனமும் ஆன்மாவும் எந்த அளவுக்கு தூய்மையாக சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெய்வீக ஆற்றல் உண்டாகும். ஒழுக்கம், இறை நம்பிக்கை, தியானம், நல்ல சிந்தனை, மற்றவங்களுக்கு உதவுற மனசுன்னு இது எல்லாமே உனக்கான வாழ்க்கைக்கு அழகானதாக வந்து சேரப்போகுது. உன் மனசு சுத்தமாக இருப்பதாலேயே உன் எதிர்கால தேவைகள் அனைத்தையும் இந்த murugan நானே நிறைவேற்றி தர வந்திருக்கேன். உன் பக்திக்கு கிடைச்ச பலனாக உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நீ உணர்வாய் என் செல்வமே.
மனசை எப்போதும் நல்ல சிந்தனையோடும் அன்போடும் நீ வச்சுக்கிட்டினாலே என் அருள் பரிபூரணமாக உன்னை வந்து சேர்ந்துரும். எப்போதும் எதற்காகவும் நீ கவலைப்பட வேணாம். உனக்கு தேவையான நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நிம்மதியையும் நான் உனக்கு கொடுக்குறேன். உன்னை யார் அவமானப்படுத்தினாலும் சண்டை போட்டாலும் இழிவாக பேசினாலும் அவங்கள உன் கூட வச்சுக்காத. உன்னை இழிவுபடுத்தும் உறவுகளை விட்டு தைரியமாக ஒதுங்கி நில்லு. தெய்வ பக்தி இல்லாதவர்கள், ஒழுக்கமாக கட்டுப்பாடாக வாழணும்னு நினைக்காதவங்க தான் அமைதி, நீதி, நல்ல உறவுகள் இது எல்லாவற்றையும் இழந்து சீரழிவார்கள். ஆனால் உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நம்பிக்கைக்கும் நான் துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். தளராத இதயம் உள்ளவர்களுக்கு இந்த உலகத்துல முடியாத காரியம்னு எதுவும் இல்லை. நீயும் மனசு வச்சினா எல்லாமே நிச்சயமா உன்னால முடியும் என் செல்வமே. உன்னை விமர்சிப்பவர்களையும் நீ முன்னேறதை பார்த்து பொறாமப்படுறவங்களையும் அவங்க இப்படி செய்கிறாங்களே இவங்க அப்படி செய்கிறாங்களேன்னு யோசிச்சு நினச்சி நீ நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இன்னும் உனக்காக யாரும் எதுவும் செய்யலைனாலும் கூடிய சீக்கிரம் எல்லாரும் உனக்காக ஓடி வந்து உனக்கு தேவையானதை செய்யும்படியும் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும்படியும் நான் செய்கிறேன். உன் கனவுகளையும் லட்சியங்களையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் துன்பத்தை தாண்டி வெற்றி பெறும்படியும் நான் செய்வேன் என் செல்வமே. அடுத்தவங்க மேலே வச்சிருக்க தீய எண்ணமும் பொறாமையும் அழிவுக்கான முயற்சிகளும் ஒருபோதும் வெற்றியை தராது. நீ அப்படி யாரையாவது அழிக்கணும் கெடுக்கணும்னு நினைச்சாலும் அது எப்போதுமே உன்னை அழித்துவிடும் என்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட முயற்சி செய். முயற்சி ஒருபோதும் தோல்வியை தராது. அந்த முயற்சி கண்டிப்பா உன்னை வெற்றியாளனாக மாத்துங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும். காலம் கொடுக்க வேண்டியதை தான் சரியா கொடுத்துட்டா இந்த உலகத்துல யாரும் யாராலும் வெறுக்கப்பட மாட்டார்கள் அல்லவா? நீ கேட்டதை நான் உனக்கு சரியா கொடுக்கலன்னு கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் இந்த இறைவனின் வரமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையெல்லாம் நீ அனுபவிக்க போற. வெற்றி பெற்றவர்கள் சிந்திக்கும் விதமே அவர்களை உயர்த்தும். நீயும் எப்போதும் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. காசு பணம் வச்சிருக்கவே இன்னும் இன்னும் அதை சேர்க்கணும், அதற்கான வாய்ப்பு எப்போ கிடைக்குன்னு வாய்ப்புகளை தேடுவாங்க. ஏழைகள் எப்போதுமே தன் வாழ்வில் இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் பற்றி தேடுவாங்க. நீ எப்போதும் எதன் மீது கவனம் செலுத்தி பிரார்த்தனை செய்கிறாயோ அதைத்தான் உன் வாழ்க்கையின் திறமையாக நான் நினைக்கிறேன். எப்போதும் நல்ல விஷயங்கள்ல கவனம் செலுத்து. உன் சிந்தனையை நல்ல விதமாக மாற்றிக்கொள்ளும் போது உன் வாழ்க்கையும் தானாகவே மாறிவிடும் என் செல்வமே. உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது விடை தெரியாத கேள்விகளை மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. இந்த உலகத்துல நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் துன்பம் வரத்தான் செய்யும். வாழ்க்கை சில சமயம் உனக்கு துன்பங்களை கொடுத்தாலும் துயரத்தை கொடுத்தாலும் நல்ல மனசோடு நீ அதை எதிர்கொண்டு வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு.
உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நான் நடத்தி கொடுத்து உனக்கான வெற்றிகளை தரப்போறேன். மற்றவங்க என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை, அவர்கள் உணர்ச்சிகள் என்ன என்பதை நீ யோசிக்க வேண்டாம். உனக்கு நல்லது நடக்கணும்னா, நீ முன்னேறணும்னா என்ன செய்யணுன்றதை பற்றி யோசிச்சினா யார் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். உனக்கு மற்றவர்கள் உதவியதையும் அவங்க என்ன நோக்கத்துக்காக உதவியாங்கன்றதையும் நல்லா யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. நீ வாழ்க்கையில ஜெயிச்சு நல்ல நிலைமையில் உயர்வதற்கு இந்த முருகனே உனக்கு துணையாக இருப்பேன். நீ கொஞ்சம் முன்னேறினாலும் நல்லா வாழ்ந்தாலும் இந்த உலகம் உன்னை போட்டியாக நினைச்சு பொறாமப்படுமே தவிர உனக்கு ஆதரவா பக்கபலமா யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. ஆனா எல்லா சூழ்நிலையிலும் நான் எப்போதும் உனக்கு துணையாகவே இருப்பேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. இந்த முருகனை சரணடைந்தாலே உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றம் வந்துவிடும் என் செல்வமே. உன்னுடைய புன்னகையை வரவழைக்கும் விதமாக, சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக நீ வாழும் விதமாக உனக்கு துணையாக இந்த முருகன் நான் இருக்கிறேன். நீ எப்போதும் மற்றவர்களை மதிக்கணுமான்ற யோசனையில் இருக்காத. எல்லாவற்றிலும் உனக்கான வெளிச்சத்தை தேடி தேடி உன் கைகளை நான் ஒப்படைக்கிறேன். வலைக்கு தப்பிய மீன்கள் ஆத்துல நீர் வத்தி போச்சுன்னா மரணத்துக்கு தப்புவதில்லை. அதே போலதான் நீ நினைச்ச விஷயங்கள்ல சில நடந்திருந்தாலும் நடக்காம போனாலும் கடைசியில எது நடக்கணுமோ அது நல்லபடியா நடந்து மாபெரும் வெற்றி பெறத்தான் போகிறாய். இந்த உலகம் எப்பவுமே நல்லவங்களை மாதிரி நடிக்கிறவங்களை நம்பும். ஆனால் இயல்பாகவே நல்லவர்களாக வாழ்பவர்களை இந்த உலகம் விரும்புவதில்லை. ஆனால் நல்லவர்களாக வாழ்பவர்களை இந்த கடவுள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ எப்போதும் நல்லதையே நேசி, நல்லதே நினை, நல்ல செயல்களை மட்டும் செய்ய பழகு. வெற்றியை விரும்புவது எளிது, ஆனால் தோல்வியை தாங்குவதுதான் உண்மையான வெற்றி. உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கவும் நல்லது நடக்கவும் இந்த முருகன் துணையாக இருப்பேன். மன தூய்மை உள்ளவர்களை உன் பக்கத்துல வச்சுக்கோ. சொன்ன வாக்கை நிறைவேற்றும் கண்ணியமானவர்களை உண்மையானவர்களை உன் கூட வச்சுக்கோ. அதன் மூலமா நீயும் நல்லபடியா வாழலாம். துக்கம், கவலை, வேதனை, இயலாமை, கஞ்சத்தனம்ன்ற இந்த தேவையற்ற விஷயங்களை தூக்கி போட்டுட்டு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்து. உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ போராடிட்டு தான் இருக்க. வாழ்க்கையில எது உன்னை விட்டு போனாலும் நீ அதுக்காக வருத்தப்படாத. நீ இழந்ததை விட மிகப்பெரிய ஒன்றை, நீ நினைச்சு பார்க்காத ஒன்றை உன் கைகளில் வந்து நிச்சயமா காலம் ஒப்படைக்கும். நீ தெரியாம தவறு செஞ்சாலும் அதை வெளிப்படையா ஒத்துக்கிட்டு இனிமே தவறை செய்ய மாட்டேன்னு உண்மையை சொல்லி வாழ பழகு. யாருக்காவது நல்லது செஞ்சா நான் நல்லது செஞ்சேன் நல்லது செஞ்சேன்னு சொல்லி காட்ட வேண்டாம். கோபம் வரும்போதும் மகிழ்ச்சியா இருக்கும் போதும் நீ எதுவும் பேசாதே. துன்பத்தில் இருக்கும்போதும் கவலையில் இருக்கும் போதும் இவங்களாலதான் நமக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு யார் மீதும் பழி போட வேண்டாம். நீ இன்பமாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் இருக்கும்போது எல்லாரையும் உன் கூட சேர்த்து வச்சுக்கோ. யாரையும் ஏமாற்றி சிரிக்கவும் வேண்டாம். ஆத்திரத்தில் அவசரப்பட்டு முடிவு எடுக்கவும் வேண்டாம். உனக்கு எல்லாமுமாக இருக்கும் இந்த முருகன் கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ என்னை சரணடைந்ததின் மூலமாக எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி ஓடும்.